கீரி பண்ணும் ஆட்டுக்கால் பாயாவும் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மஞ்சத்தூள் போட்டு கத்தியால் சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆட்டு காலை மஞ்சள் போட்டு மறுபடியும் கொஞ்சம் சுட்டு நல்லா சுரண்டி கழுவியாச்சு. சுத்தமாக கழுவிடணும். கூட ஒரு 4 சின்ன வெங்காயம், பட்டை, சாதிப்பத்திரி, 2 ஏலக்காய், கொஞ்சம் போல் தனியாக வேக வைக்கும் போது ஒரு தக்காளி, 4 மிளகு, ஜீரகம், மஞ்சப்பொடி சும்மா கொஞ்சோண்டு போதும். தேவையான அளவு தண்ணி. குக்கரில் ஏற்றி விசில் போட்டு 10லேருந்து 11 விசில் விட்டுட்டு இந்த பாயாவுக்கு அரைக்க தேவையான பொருள் வந்து தேங்காய், முந்திரி, மராட்டி மொக்கு, கோரைக்கிழங்கு, ஜீரகம், பட்டை, 2 ஏலக்காய், ஒரே ஒரு ஜாதிபத்திரி, ரோஜா இதழ், பன்னீர் ரோஜா இதழ், கசகசா, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கோரைக்கிழங்கு, இந்த மராட்டி மொக்கு இதெல்லாம் வந்து லைட்டாக இடிச்சிக்கணும், இல்லைன்னா மிக்சியில் மாட்டும். கோரைக்கிழங்கு நல்லா நார் மாதிரி இருக்கும், அதனால் இடித்து அந்த பவுட்ரு மட்டும் எடுத்துக்கிட்டு போட்டுடலாம். சரி வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கசகசா ஊறிட்டுருக்கு. ஒரு 20 கிராம் அளவு கசகசா வைக்க போகிறோம். புதினா கொத்தமல்லி வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தயாராக இருக்குது, அரைச்சிக்கலாம். தேங்காய் 4 கிராம்பு தூள் போட்டுக்கலாம். 11 விசில் வச்சாச்சு. திறந்து பார்ப்போம் கால் எப்படி இருக்குன்னு. கால் பக்குவமாக வந்திருக்கு. அடுப்பு பற்ற வச்சிடலாம். வானலை வச்சுருவோம். ஒரு குறிக்க வேண்டிய எவ்வளோ எண்ணெய்மா? எவ்வளோம்மா எண்ணெய்? ஒரு 50 ml இருக்கும் பொழுதா.
ம். ஜீரகம். அடுத்தது சோம்பு.
சோம்பு,
அடுத்தது பட்டை.
பட்டை சின்னதளவு போதுமா? வேறு எதுவும் தேவையில்லை. ஏன்னா எல்லாம் மசாலா அரைச்சிட்டோம்ல அதில், அதனால் சும்மா வாசனைக்கு.
ஆமாம்.
அம்மா என்ன எண்ணெய்மா ஊற்றுனீங்க? எண்ணெய் நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெய்.
செக்கில் ஆட்டின
ம்.
ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு, வெங்காயம்
நல்லா பொன்னிறமாக வதங்கணும் வெங்காயம்.
வெங்காயம் வதங்கணும். வதங்கின பொறுத்து தக்காளி போடணுமா?
ஆமாம்.
சரி,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
எத்தனை டீஸ்பூன் போடலாம்?
2 ஸ்பூன்.
இன்னும் கொஞ்சம் போடாம போதுமா? சரி, மறைக்காத. அப்புறம் என்னம்மா, வதங்கிடுச்சு, பூண்டு வாசனை போயிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி
தக்காளி நல்லா வதங்கணும்.
ஒரு கப்பு, கொத்தமல்லி ஒரு கப்பு, ஏம்மா பாயா சேரியா கீரை பச்சடி சேரியாம்மா? நல்லா வதங்கிடுத்து. அரைச்சி வச்ச கலவையா, மந்திர கலவை இதான். இந்த பாயாவுக்கு வந்து மறக்காமல் கழுவி ஊற்றிடுமா, அதான் டேஸ்ட்டு. லைட்டாக மஞ்சத்தூள், கழுவுன தண்ணி, மிக்சி கழுவுன திக்கான தண்ணி, பாயாவுக்கு ஏற்ற தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். பாயா வந்து திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் பாயா நல்லா இருக்காது சாப்பிட. அதனால் தண்ணி வச்சு அதிகமாகிடுச்சுன்னா சுண்டை வச்சுக்கலாம், இல்லை கரெக்டான தண்ணியாக இருந்தால் அப்படியே கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதுதான். அந்த தண்ணி இதில் சேரும்போது கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, கல் போட்டுருக்குறோம். வறுத்த உப்பு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஒரு கொதி வந்தோடனே ஆட்டுக்காலை சேர்த்துக்குவோம். கொதி வந்துடுச்சு, 2 கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாயாவை சேர்த்துடலாம். அந்த ஆட்டுக்காலை சேர்த்து விட்டால் பாயா வாங்கிடும். கொதிச்சு முடிஞ்சிருச்சு, பாயா ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதான். இறக்கலாமாம்மா?
ம்.
கம கமன்னு பாயா, ஆட்டுக்கால் பாயாவும் ஆரோ பேக்கரி ஆரோவில் பிரெட்டும். பிரெட்டுக்காக பாயா, பாயாவுக்காக பிரெட்டு. நேற்று பாண்டிச்சேரி போயிட்டு வரும்போது ஆரோவில் பக்கம் வந்தேன். அந்த பழமையான ஆரோவில் பேக்கரியில் ஒரு ப்ரெட்டு வாங்கினேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியான ப்ரெட்டு. இங்கே சாஃப்டாக இருக்கும், இங்கே ஹார்டாக இருக்கும். ஆனால் கட் பண்ணி சாப்பிடுவாங்க சென்ட்ரலில் இருக்கிறது மட்டும். இந்த ப்ரெட்டுக்கு பாயா தொட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். மட்டன் குழம்பு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாண்டிச்சேரியில் சிலர் வந்து மீன் குழம்பே தொட்டு சாப்பிடுவாங்க இந்த ப்ரெட்டுக்கு. இது ஒரு அற்புதமான காம்பினேஷன். அதில் போட்ட கோரைக்கிழங்கு, ரோஜா இதெல்லாம் ரொம்ப மருத்துவ பயன் மிக்கது. இதயத்துக்கு நல்லது ரோஜா இதழ், கோரைக்கிழங்கு இதயத்துக்கு நல்லது. ஏற்கனவே நான் இந்த கோரைக்கிழங்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.